அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். ஒரு 40 வயது நபர் ஒருத்தர் வந்திருந்தாரு. டாக்டர், நான் செக்ஸ் வச்சாலோ அல்லது மாஸ்டர்பேஷன் பண்ணாலோ செமன் எஜாகுலேட் ஆகும் பொழுது தாங்க முடியாத ஸ்மெல் வருது. இதனால எனக்கும் என் ஒய்ஃப்க்கும் சண்டை வருது. அவங்களால பெண்ணுறுப்புலையும் அந்த ஸ்மெல்லை வந்து ஃபீல் பண்ண முடியுதுன்னு சொல்றாங்க. நான் மாஸ்டர்பேஷன் பண்றேன் அப்படின்னா எனக்கும் அந்த ஸ்மெல் வந்து ஃபீல் ஆகுது, எனக்கே கொமட்டிட்டு வருது, என்னுடைய செமனுடைய ஸ்மெல்ல என்னாலே தாங்க முடியல அப்படின்னாரு. கம்ப்ளீட் டீட்டெயில் கேட்டபொழுது அவரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கூட காண்டம் யூஸ் பண்ணாம செக்ஸ் வச்சிருந்திருக்காரு. அதுல இருந்து ஒரு 40 நாள்ல இந்த ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆயிருந்திருக்கு. அவர் எல்லா டெஸ்ட்டும் எடுத்திருக்காரு. பட் எல்லா டெஸ்ட்டும் நார்மலா தான் இருக்கு. ஆனாலும் இந்த செமன்ல வரக்கூடிய ஸ்மெல் வந்து தாங்க முடியல அப்படின்னு சொன்னாரு. அதாவது விந்துல வந்து துர்நாற்றம் வர்றதுக்கு பல வகையான காரணங்கள் இருக்கு. அது என்னன்றத ஒன்னொன்னா நம்ம இப்ப பார்க்கலாம். முதல் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய பால்வினை நோய்கள். கிளமீடியா இருந்தாலோ, குனோரியா இருந்தாலோ, ட்ரைகோமோனியாசிஸ் இருந்தாலோ அவங்களுக்கு இந்த மாதிரியான பாலியல் ரீதியான நோய் தொற்றுகள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பிறப்புறுப்புல வீக்கமோ, எரிச்சலோ, வலியோ அல்லது கெட்ட நாட்டத்துடன் சீழோ வந்து வரலாம். சிறுநீர்ப்பை நோய் தொற்று அல்லது சிறுநீர் பாதை நோய் தொற்று அப்படின்னு சொல்லுவாங்க. யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். யூரின் வர்ற குழாயிலையோ யூரினரி பிளாடர்லயோ ஏதாவது கிருமிகள் தொற்று இருக்கு அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து இந்த செமன் வரும்பொழுது ஸ்மெல் வந்து ஓவரா வந்து வரலாம். அடுத்தது புரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பினைன் புரோஸ்டேட்டிக் ஹைப்பர்ட்ரோபின்னு சொல்லுவாங்க. புரோஸ்டேட் சுரப்பியில வலியோ வீக்கமோ அல்லது அங்க ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தாலோ அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அடுத்தது எபிடிடிமிட்டிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன். இந்த கண்டிஷன் எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விந்தணுவை சேகரிக்கக்கூடிய அந்த குழாயில வலியோ வீக்கமோ அல்லது இன்ஃபெக்ஷனோ ஏதாவது ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி விந்து போகும் பொழுது ஸ்மெல் வந்து வரலாம். அடுத்தது பாக்டீரியல் வஜைனோசிஸ். அதாவது உங்களுடைய பார்ட்னருக்கு வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னா அவங்க கூட நீங்க காண்டம் யூஸ் பண்ணாம செக்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அதனால எவ்வளவுதான் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் காண்டம் யூஸ் பண்ணாம செக்ஸ் வைக்க கூடாதுன்றதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா புவர் ஹைஜீன். அதாவது உடலுறவு வச்சதுக்கு அப்புறமோ அல்லது தினம் குளிக்கும் பொழுதோ முன்தோலை பின்னாடி இழுத்து சுத்தம் பண்ணாம இருந்தா ஸ்மெக்மா அப்படின்னு சொல்லக்கூடிய மாவு போன்ற ஒரு படிமம் அங்க இருந்து அதுவும் அந்த ஸ்மெல்ல வந்து வரவழைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு.
ஒரு சில உணவுகள், அதாவது காரமான உணவுகளோ அல்லது அதிகமான ஆல்கஹால், அதிகமான காஃபி எடுத்தாலோ இந்த மாதிரி யூரின் போகும் பொழுதோ அல்லது ஆஃப்டர் செமன் எஜாகுலேஷனோ உங்களுக்கு இந்த எரிச்சல் வந்து வரலாம். முக்கியமா அதிகமா பூண்டு, வெங்காயம், ப்ரக்கோலி, மீன், காரம், புளிப்பு, மசாலா, எண்ணெயில பொரிச்ச உணவுகள் எடுத்தா கூட அவங்களுக்கு இந்த மாதிரி ஆஃப்டர் எஜாகுலேஷன் ஸ்மெல் வந்து வரலாம். சில மெடிசன்ஸ் எடுத்தா கூட அவங்களுக்கு இந்த மாதிரி செமன்ல அந்த ஸ்மெல் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த செமன்ல ஸ்மெல் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஓகே டாக்டர், இப்ப எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா எனக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே யூரின் போகும்பொழுது எரிச்சலோ வலியோ அல்லது கெட்ட வாடையோ இருக்கலாம். அடிக்கடி யூரின் போகணும் போல ஒரு சென்சேஷன் வந்து இருக்கலாம். யூரின்ல தாங்க முடியாத ஒரு கெட்ட வாடை வந்து இருக்கலாம். இப்போ யூரின் போகும்போதோ செமன் எஜாகுலேஷன் போதோ சளி மாதிரியோ கொழகொழப்பாகவோ வழவழப்பாகவோ துர்நாற்றத்தோடவோ வலியோடவோ எரிச்சலோடவோ அந்த வெளியேற்றம் வந்து இருக்கலாம். பிறப்புறுப்பு பகுதியில அரிப்போ வீக்கமோ வலியோ எரிச்சலோ அல்லது தடிச்சு போயோ கூட இருக்கலாம். விதைப்பையில அல்லது இடுப்பு பகுதியில வலியோ வீக்கமோ அசௌகரியமோ ஏதாவது இருக்கலாம். அடிக்கடி காய்ச்சல் வர்றது, உடம்பு டயர்டாகிறது, இந்த அறிகுறிகள் கூட அவங்களுக்கு இருக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா முக்கியமா எரெக்டைல் டிஸ்பங்ஷன் அல்லது ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் சொல்லுவாங்க. அதாவது விரைப்புத்தன்மை குறைபாடோ அல்லது விந்து முந்துதல் பிரச்சனையோ கூட அவங்களுக்கு இருக்கலாம். ஓகே டாக்டர், எனக்கு இப்ப இந்த பிரச்சனை இருக்கு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஹோம் ரெமிடிஸ் என்னன்றதை பார்க்கலாம். நீங்க நிறைய தண்ணி குடிங்க. அடிக்கடி தண்ணி குடிக்கிறது நல்லது. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 2ல இருந்து 3 லிட்டர் தண்ணி வரை குடிக்கிறது நல்லது. பர்சனல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணிக்கணும். அதாவது குளிக்கும் பொழுது ஆணுறுப்பு முன்தோலை பின்னோக்கி இழுத்து முன்னாடி உள்ள அந்த மாவு படிமத்தை நீங்க கழுவிடணும். After sexual activities urine pass பண்ணிட்டு உங்களுடைய ஆணுறுப்பை கழுவிக்கிறது நல்லது. காண்டம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா காண்டம் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் ஆணுறுப்பை கிளீன் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. அதிகமான காரம், புளிப்பு, மசாலா, எண்ணெய் பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. உணவுல நிறைய காய்கறிகள், கீரைகள், பழங்கள் வந்து சேர்த்துக்கணும். கேஸ் ட்ரிங்க்ஸ், அதாவது சோடா, கோக்கு, பெப்சி இந்த மாதிரி கேஸ் அதிகம் உள்ள ட்ரிங்க்ஸை நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. சுத்தமான காற்றோட்டமான காட்டன் ட்ரெஸ்ஸை நீங்க போட்டுக்கிறது நல்லது. இப்போ உங்களுக்கு விந்து வெளியேற்றத்தின் போதோ அல்லது சுய இன்பத்தின் போதோ உங்களுக்கு துர்நாற்றத்தோட விந்து வெளியேறுது அப்படின்னா அதுக்கு பல காரணம் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? நீங்க ஒரு டாக்டரை நேர்ல கன்சல்ட் பண்ணி என்ன காரணத்தினால விந்து வெளியேற்றத்தின் போது எனக்கு துர்நாற்றம் வருதுன்றத சரியா ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு நீங்க ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்து வெளிவரலாம்.
உங்களுக்கு பிறப்புறுப்புலையோ அல்லது விந்து வெளியேற்றத்தின் போதோ அல்லது சிறுநீர் கழிக்கும் பொழுதோ ரொம்ப துர்நாற்றமோ வலியோ எரிச்சலோ சீழோ அல்லது கெட்ட திரவமோ வருது அப்படின்னா அது பல வகையான நோய்களின் ஒரு அறிகுறியா கூட இருக்கலாம். ஸோ நீங்க தயங்காம ஒரு டாக்டரை நேர்ல கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு symptomatic and constitutional homeopathic medicines, நோயின் அறிகுறிகளுக்கு தகுந்த ஹோமியோபதி மருந்துகள் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ நீங்க தயங்காம டாக்டரை கன்சல்ட் பண்ணி சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா விந்து வெளியேறினதுக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய இந்த துர்நாற்றம் பிரச்சனையிலிருந்து அழகா வெளியே வந்து நீங்க சந்தோஷமா வாழலாம். நன்றி, வணக்கம்.